திருநெல்வேலியில் நடைபெற்று வரும் வடம் படப்பிடிப்பு தளத்தில் நடிகர் விமல் தனது பிறந்த நாளை படக்குழுவுடன் கேக் வெட்டி கொண்டாடினார். இதையடுத்து பேசிய பட இயக்குனர் கேந்திரன், பட தலைப்புக்கு ஏற்ப குற்றாலநாதர் கோயிலுக்கு படக்குழு சார்பில் 250 ஏழை பெண்களுக்கு சேலை வழங்கியும் 1 டன் எடையுள்ள இரும்பு வடம் காணிக்கையாக வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். வடம் மஞ்சு விரட்டை மையமாக கொண்டு உருவாகும் படம் சமூக விழிப்புணர்வும் கொண்டது என இயக்குனர் கேந்திரன் தெரிவித்தார். நடிகர் விமல் கூறும்போது, ஏழாம் பொருத்தம் என்ற படத்தின் படப்பிடிப்பு முடிந்துள்ளதாகவும் தற்பொழுது வடம் படத்தில் நடித்து வருவதாகவும் இதனைத் தொடர்ந்து தலைப்பிடப்படாத புதிய படம் ஒன்றில் நடிக்க இருப்பதாகவும் தெரிவித்தார். நல்ல கதை இருந்தால் நடிகர் சிவகார்த்திகேயனுடன் மீண்டும் பணியாற்றுவேன் என்றும் விஜய் அரசியலுக்கு வந்ததை வரவேற்கிறேன் என்றும் தெரிவித்தார்.
வடம் படக்குழுவினரோட இந்த பிறந்த நாளை இங்கே கொண்டாடினால ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. குற்றாலத்துக்கு பக்கத்துல இருக்க கல்லிடை குறிச்சி, அதுவும் இந்த ஊர் மக்கள் எல்லாம் உங்க முன்னிலையில இந்த பிறந்த நாளை கொண்டாடுறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதே மாதிரி இன்னொரு நல்ல விஷயம் தயாரிப்பாளர் சொன்னாரு, குற்றாலத்தில் இருக்கிற குற்றாலேஸ்வரன் திருக்கோயிலுக்கு வடங்கிற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த கோயிலுக்கு 1 டன் எடையுள்ள வடம் வந்து காணிக்கையா கொடுக்கப்பட்டது. மசானி பிக்சர்ஸ் சார்பாக காணிக்கையா வந்து அந்த கோயிலுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் ரொம்ப ஒரு சிறப்பான செய்தி. படத்தலைப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த வடமே வந்து காணிக்கையா கொடுக்கறதுல, அதுவும் குற்றாலீஸ்வரர் கோயிலுக்கு கொடுக்கறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சார் விமல் சார், நீங்க சிவன் கார்த்திகேயன் கூட இதுக்கு முன்னாடிலாம் நடிச்சிருக்கீங்க படம். மீண்டும் அவர் கூட சேர்ந்து நடிக்க வாய்ப்புகள் இருக்கா? எப்படி சேர வாய்ப்புகள் இருக்கா படங்கள் நடிக்க?
எல்லாம் கதையே வரணும், அது மாதிரி அமைப்பு வந்தால் இப்போ வந்து ஏழாம் பொருத்தம்னு ஒரு படம் இப்போ தான் முடிஞ்சது. அதை தொடர்ந்து இப்போ வடம்ன்ற ஒரு படம், இதை முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு படம் நான் தலைப்பு வைக்கல.
அரசியலை பத்தி ஏதாவது சொல்லலாம், உங்களுடைய கருத்துகள் அரசியலுக்கு வராப்புல நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியலை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, அதனால எனக்கு அதை பற்றி வாழ்த்துக்கள், பெற வாழ்த்து.
சூப்பர். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க நாயகனோட பிறந்த நாளை சும்மா கடந்து போகாம ஒரு 200-500 பேருக்கு வந்து சேலை கொடுத்து அவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு முன்னாடியே அவர் சொல்லிட்டாரு. நாங்க குற்றாலேஸ்வரன் கோயிலுக்கு வடம் வாங்கி காணிக்கையா கொடுத்துருக்கோம். படம் தலைப்பின் பேராக கொடுக்க போறோம். அது போக இன்னைக்கு மக்களுக்கு வந்து சேலை கொடுத்து கொண்டாடி இருக்கோம். சார் வந்து நீண்ட ஆயுளுடன் வாழ அந்த குற்றால ஈஸ்வரன் முருகன் மாசாணி அம்மா சார்பாக வேண்டிக் கொள்கிறேன். வடமஞ்சு விரட்டுங்கிறது ஒரு காளையை ஒரு கிரவுண்டுக்குள்ள கட்டி ஒரு 9 பேர் சேர்ந்து பிடிப்பாங்க.